Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். வியாழக்கிழமை, சித்திரை மாதம் 25ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு நீதியின் பலன். இன்றைய தியான வசனம் ரோமர் 2ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். தேவன் அவனவனுடைய கிரியைகளுக்கு தக்கதாய் அவனுக்கு பலன் அளிப்பார். தியானம். போரடிக்கிற மாட்டின் வாய் கட்டாயாக என்றும், வேலையாள் தன் கூலிக்கு பாத்திரனாய் இருக்கிறான் என்ற வேத வாக்கியத்தை நாம் அறிந்திருக்கின்றோம். கர்த்தருடைய சேவையில் பிரயாசப்படுகின்ற ஊழியன் தன் பிரயாசத்திற்கு தக்க கூலிக்கு பாத்திரவானாக இருக்கின்றான். அந்த கூலியானது அநீதியினால் உண்டான கூலியோ அல்லது அருவருப்புக்குரியதானதாகவோ இல்லாமல், அது நீதியினால் உண்டான கூலியாக இருக்கின்றது. சீரிய ராஜாவின் படைத்தலைவனாகிய நாகமான் என்பவன் குஷ்டரோகியாக இருந்ததால் சொஸ்தமடையும்படி இஸ்ரவேலிலே இருந்த தீர்க்கதரிசியாகிய எலிஷாவை சந்திக்கும்படிக்கு நாகமான் தன் குதிரைகளோடும் தன் ரதத்தோடும் வெகுமதிகளோடும் வந்து எலிசாவின் வாசல் படியிலே நின்றான். தீர்க்கதரிசியானவன் அவன் குணப்படும் படிக்கான வழியை அவனுக்கு சொன்னார். ஆரம்பத்திலே அவன் எதிர்த்து நின்ற போதும் பின்னர் தீர்க்கதரிசியானவர் சொன்னபடி செய்து பூரணமாக சொஸ்தமடைந்தான். அவன் மறுபடியும் தீர்க்கதரிசியிடம் வந்து அவரை நோக்கி, இப்போதும் உமது அடியேன் கையில் ஒரு காணிக்கையை வாங்கிக் கொள்ள வேண்டும் என்றான். அதற்கு தீர்க்கதரிசியானவன், நான் வாங்குகிறது இல்லை என்று கர்த்தருக்கு முன்பாக அவருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்றான். வாங்க வேண்டும் என்று அவனை வருத்தினாலும் தட்டுதல் பண்ணிவிட்டான். ஆனால் எலிசாவின் வேலைக்காரன் கேயாசி நாகமானின் காணிக்கையை இச்சித்து இழிவான ஆதாயத்தை பின்தொடர்ந்து பொய்யை கூறி அதை அவனிடம் கேட்டு வாங்கிக் கொண்டான். அதனால் அவன் நாகமானின் குஷ்டரோகத்தை தனதாக்கிக் கொண்டான். பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் பரிசுத்த வாழ்வு வாழும்படிக்கு வேறு பிரிக்கப்பட்டிருக்கின்றோம். தேவ சேவையின் பாதையில் கஷ்டப்பட்டாலும் நஷ்டப்பட்டாலும் அது தேவனுடைய பார்வையில் பரிசுத்த அலங்காரமாக இருக்கும். அந்த அலங்காரத்தை அநீதியின் ஊதியத்தினாலே மாசுபடுத்திவிடக்கூடாது. கர்த்தர் தம்முடையவர்கள் மேல் நோக்கமாயிருக்கின்றார். அவர் ஒருபோதும் மறந்து போகின்ற தேவன் அல்லவே. எனவே மனம் பதறி தீவிரமான தவறான தீர்மானங்களை எடுத்து விடாமல் அவருடைய நேரத்திற்காக காத்திருங்கள். உங்கள் நீதியின் பிரயாசங்களை அறிந்த தேவன் நீதியின் பலன்களை உங்கள் வாழ்வில் கட்டளையிடுவார். அதன் முடிவு சமாதானமாயிருக்கும்.
ஜெபம் செய்வோம். பரிசுத்தத்துக்கென்று என்னை வேறு பிரித்த தேவனே, இக்கட்டான நாட்களை நான் கடக்க நேர்ந்தாலும் இழிவான அநீதியின் ஆதாயத்திற்கு இணங்காமல் இருக்க மனப்பிரகாசமுள்ள கண்களை தந்து நடத்துவீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம். நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம்.